நான் dr.shymala, அக்யூதெரபிஸ்ட். இன்றைக்கு தலைப்பு என்னவென்றால் முகவாதம், பெல்ஸ் பிளாசி, ஃபேஷியல் பெராலிசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து இவங்களுக்கு என்ன அறிகுறினாக்க, அவங்களுக்கு முதல்ல சாப்பிட முடியாது, வாயால் அப்படியே சூ பண்ண முடியாது, கடிச்சு கடிச்சு சாப்பிட முடியாது. ரெண்டாவது பல் தேய்க்கிறதுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். மூணாவது அவங்க இந்த சைடில் இருந்ததுன்னா இந்த கண்ணெல்லாம் ரொம்ப ப்ராப்ளமாக இருக்கும், ரொம்ப கண்ணெல்லாம் வலிக்கும். நாலாவது இந்த சைடில் ரொம்ப வலி இருக்கிறதே எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, நமக்கு இதுதான் இப்போ பல்லு தான் ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் டென்டிஸ்ட்ட போகிறாங்க. பல் டாக்டர்கிட்ட போனால் அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு இது முகவாதம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகுது. ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி முகவாதம்னு சொல்லி அனுப்புறதுக்கு அவங்களுக்கு தெரியலை. சில பேர் வந்து இதை இன்னொரு டாக்டர்கிட்ட போய் பார்த்தா அவங்க சொல்லிடுறாங்க, இந்த மாதிரி முகவாதம் நீங்கள் அதை பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வந்து இது எதனால் வருதுன்னாக்க, ரொம்ப ஜில்லுன்னு திடி இருக்கிற கண்ட்ரியில் இருக்கிறவங்களுக்கு இந்த முகவாதம் வரும். இல்லை ரொம்ப வெயில் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, நீங்கள் இப்போ ஊட்டிக்கு போகிறீங்க, ஒரு வாரம் இருக்கிறீங்க, திருப்பி சென்னை வர்றீங்கன்னாக்கா இந்த மாதிரி கிளைமேட் மாற்றத்தினால நமக்கு இந்த முகவாதம் ரொம்பவே வருது. இதுக்கு என்ன ப்ரா இது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தாக்கா, இது ஒரு நரம்பு சம்மந்தப்பட்ட ஒரு ப்ராப்ளம். ஸோ இது வந்து ஒன்று இந்த சைடில் வரும், இல்லை இந்த சைடில் வரும். அவங்களுக்கு ரொம்ப வலி இருக்கும், அவங்களால எதுவுமே பண்ண முடியாது, பேச முடியாது. அவங்க ஒரு இடத்துக்கு போனான்னா உட்காந்து இந்த வா பல் இது பண்ணுறதுக்கு சூ பண்ண முடியாது, ஹோட்டல்லலாம் போய் சாப்பிட்டாக்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் நான் உங்களுக்கு என்ன வழின்னு சொல்லித்தரேன். இதுக்கு ரொம்ப இது மாதிரி இருக்கிற சிம்டம்ஸ் இருக்கிறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். இந்த பாருங்க, இந்த சென்டர் கண்ணை இப்படி சென்டரில் வச்சுக்கணும். இப்படி இந்த இது வரைக்கும் உதடு வரைக்கும் இங்கே வந்துட்டு இப்படி போய் இந்த காதுக்கு வெளியில் மூணு புள்ளி இருக்குது, அதை நல்லா மசாஜ் பண்ணணும். மேலேருந்து கீழே தான் பண்ணணும், கீழேருந்து மேலே பண்ணக்கூடாது. அப்புறம் காதுக்கு அடியில் ஒரு பள்ளம் இருக்கும், எப்படி இயரிங் எய்ட் வச்சுட்டு அடியில் ஒரு பள்ளத்துக்கு ஒரு பட்டன் ஆட்டமாக இருக்கும், அங்கே வச்சுக்கிற மாதிரி அந்த பள்ளத்தில் நம்ம அழுத்தம் கொடுக்கணும். இந்த மாதிரி நம்ம இங்கேருந்து இப்படி வந்து இந்த சைடில் போய் இங்கே மூணு இது இருக்குது, அடியில் வரும். அது ஒரு எக்ஸசைஸ். ரெண்டாவது நம்மளோட புருவத்துக்கு மேலே இப்படி, அப்புறம் இப்படி ஒரு மேலே ஒரு பதினாலு தடவை, கீழே ஒரு பதினாலு தடவை, உள்ளேந்து வெளியில் வரணும், இங்கேருந்து இப்படி போகணும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு பதினாலு தடவை அந்த எக்ஸசைஸை பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளோட கையில் பார்த்தோம் அப்படின்னாக்க, நமக்கு இந்த இடத்துல கிளாக் வைஸ் மசாஜ், இந்த பாருங்கள், இந்த கையில் வச்சுக்கிண்டு இப்படி கிளாக் வைஸ் மசாஜ் இப்படி நம்ம கடிகார சுற்று மாதிரி இப்படி சுற்றணும். இப்படி ஒரு தடவை சுற்றிட்டு கண்ணை சிமிட்டணும். அப்புறம் ரெண்டாம் தடவை சுற்றிட்டு திருப்பி கண்ணை சிமிட்டணும். அதான் ஸ்பேஸ் கொடுக்குற டைம். அந்த மாதிரி பண்ணிக்கணும். இந்த பாருங்க, இந்த இடத்துல இந்த இடத்துல இப்படி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளோட கையில் இந்த க்ரீஸ் இருக்குது பாருங்க, இப்படி மடித்தா மடிப்பு விழுற இடத்துல நடுவில் கடிகாரத்துக்கு எதிர் சுற்று ஆன்டி கிளாக் வைஸ் இப்படி செய்யணும். பாருங்க, இந்த இடத்துல இப்படி ஆன்டி கிளாக் வைஸ் பண்ணினோம் அப்படின்னாக்க நமக்கு இந்த நரம்பு சார்ந்த இதுக்கு இது நல்லாவே கேட்கும். அதுக்கப்புறம் நம்மளோட இரண்டு மூக்குக்கு வெளியில் இப்படி அழுத்தம் கொடுத்து தளர்த்தணும். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா அந்த முகவாதம் கொஞ்சம் குறையும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து என்கிட்ட வந்து பாக்கிக்கு என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணுமோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் என்கிட்ட வந்தீங்கன்னா ட்ரீட்மெண்ட் கொடுத்து அதை நான் சரிப்படுத்திடுவேன். இது நிறையா பேருக்கு நான் பண்ணியிருக்கேன். நீங்கள் கூட வந்து நல்லா பண்ணிக்கலாம். யாருக்கெல்லாம் இந்த ப்ராப்ளம் இருக்குன்னு தெரியறதோ, நிறையா பேர் என்னோடய வீடியோ பார்த்துட்டே வந்து என்கிட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருக்காங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி பெல்ஸ் பிளாசி ஃபேஷியல் பேராலிசிஸ் இருந்ததுன்னா வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க.